வந்தே மாதரம். தமிழக மீனவர் கொலைகளை என் ஐ ஏ விசாரணைக்கு விடக்கோரி வழக்கு. பிப்ரவரி மூணு ரெண்டாயிரத்தி பதினொன்று. சென்னை இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் நடுக்கடலில் கொல்லப்படும் வழக்குகளை தேசிய புலனாய்வு ஏஜென்சி என் ஐ ஏ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என விசாரணைக்கு விட வேண்டும். இது தொடர்பாக சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும் என்று கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. நெல்லை ஜெபமணியின் மகனும் ஜ ஜெபமணி ஜனதா கட்சியின் தலைவருமான ஜெபமணி மோகன்ராஜ் இது தொடர்பாக ஒரு பொதுநல மனுவை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த பாண்டியன் என்ற மீனவர் இலங்கை கடற்படையினரால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இருபத்தி ரெண்டு ஒன்று பதினொன்று அன்று நாகை மாவட்டம் புஷ்பவனத்தைச் சேர்ந்த ஜெயக்குமார் அவர்கள் அவர்களால் கழுத்தை நிறுத்தி கொலை செய்யப்பட்டார். கடந்த சில ஆண்டுகளில் ஐநூற்றி எழுபது பேர் ஐநூற்றி எழுபது பேர் இலங்கை கடற்படையினராலோ அல்லது தீவிரவாதிகளாலோ கொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொலை சம்பவத்துக்கு இலங்கை கடற்படையினரை மட்டும் குற்றம் சாட்ட முடியாது. இலங்கை இந்தியா நாடுகளுக்கு இடையே உள்ள நல்லுறவை கெடுக்கும் விதத்தில் சிலர் செயல்படக்கூடும் என்று இலங்கை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒவ்வொரு கொலை சம்பவம் தொடர்பாகவும் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டியது உள்துறை செயலாளரின் கடமை. ஆனால் இந்த ஐநூற்றி எழுபது சம்பவத்திலும் விசாரணைக்கு உத்தரவிடப்படவில்லை. வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுப்பதற்கு போலீசார் கடமை தவறிவிட்டதால் ஒவ்வொருவரின் உயிருக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. எனவே இது பற்றி இருபத்தி நாலு பதினொன்று அன்று நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், கன்னியாகுமரி மாவட்ட போலீஸ் சூப்பரண்டுகளுக்கு புகார் அனுப்பி மீனவர் கொலை சம்பவங்கள் தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். தங்கள் அதிகார எல்லைக்குள் இலங்கை கடற்படை வரவில்லை என்று நாகை போலீஸ் சூப்பரண்ட் கூறிவிட்டார். மற்றவர்கள் பேச மறுத்துவிட்டனர். இந்த புகார் குறித்து எனது வாக்குமூலத்தை வாக்குமூலத்தை பதிவு செய்யவில்லை. எனவே இந்த வழக்குகளை தேசிய புலனாய்வு அமைப்பு தேசிய புலனாய்வு அமைப்புக்கு மாற்றும்படி உள்துறை செயலாளரும் டிஜிபிக்கும் கோரிக்கை வைத்தேன். என்ஐஏ சட்டம் போன்ற தீவிரவாத சட்டங்களை தவிர்ப்பதை வெளிப்படையாக சொன்ன அந்த அதிகாரிகள் என்ஐஏ அமைப்புக்கு கொலை சம்பவங்களை மாற்றவும் மறுத்துவிட்டனர். மேலும் கொலை செய்யப்பட்ட அனைத்து மீனவர்கள் குடும்பங்களுக்கும் நஷ்டஈடு வழங்கப்படுவதில்லை. இதிலும் இதிலும் பாரபட்சம் காட்டப்படுகிறது. இதுவரை எத்தனை பேர் கொல்லப்பட்டிருந்தாலும் ஒரே ஒரு மீனவர் குடும்பத்துக்கு மட்டுமே ஐந்து லட்சம் இழப்பீடு தரப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் இந்த உத்தரவிட வேண்டும் என்று சொல்லி வழக்கு தாக்கல் பண்ணேன். கடல் எல்லையில் இந்திய மீனவர்கள் கொலை செய்யப்பட்ட செய்யப்பட்ட அனைத்து சம்பவங்களையும் என்ஐஏ அல்லது சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கூறப்பட்டுள்ளது.
தந்த சீதனம் குரங்கணி ஊரில் முத்துமாலை திருத்தலம் நாராயண சுவாமியோடு ராஜ பரிபாலனம் தேடி வரும் அடியவர்க்கு என்றும் பாவ விமோசனம்.
முதலில் இந்த விவகாரம் அரசியல் விவகாரமாக இருக்கிறது என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். நீதிபதிகள் தெரிவித்தனர். அப்போது குறுக்கிட்ட மனுதாரரின் வழக்கறிஞர் மணிகண்டவாதன் செட்டியார், இதுவரை ஐநூற்றி எழுபது மீனவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர், கொலை செய்யப்பட்டுள்ளனர். அனைவரும் இலங்கை கடற்படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டவர் என்றனர். இதையடுத்து அரசு வழக்கறிஞர் ராஜா கலிபுல்லாவிடம் இது போன்ற சம்பவங்கள் நடந்தபோது அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறது? முதல் தகவல் பதிவு செய்யப்பட்டு எல்லாம் முடிச்சிடுறாங்க. கலிபுல்லா உள்ளூர் போலீசாரால் நடவடிக்கை எடுக்க முடியாது என்று சொன்னார். அது அப்போது குறுக்கிட்ட வழக்கறிஞர் செட்டியார், இரண்டாயிரத்தி எட்டு அன்று சந்தியா என்பவர் இலங்கை இலங்கை கடற்படையினால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் கொல்லப்பட்ட பகுதி இந்திய கடல் பகுதி எல்லைக்குள் வருகிறது என்றார். இது தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையிலும் இது தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த வழக்கையும் கூட முறையாக விசாரிக்காமல் மூடிவிட்டனர் என்றார். இதை அடுத்து இது தொடர்பாக இரண்டு வாரங்களுக்குள் பதிலளிக்குமாறு கூறி தமிழக அரசு மற்றும் மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்ப அதிகாரி நீதிபதிகள் உத்தரவிட்டனர். Double two eight one of two thousand eleven double two eight one of two thousand eleven writ petition. அதுக்கு பிறகு மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுறது நின்று நின்று போச்சு, நீட்டாக நின்று போச்சு. ஏதோ ஒன்று ரெண்டு சம்பவங்கள் நடந்தது. இப்போ அப்பப்போ ஏழு மீனவரை பிடிச்சி போயிட்டான், எட்டு மீனவரை பிடிச்சி போயிட்டான் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எதிர் என்ன காரணம்னா நம்ம நாட்டில் இருக்க ஊழல் தான். இங்கேருந்து கஞ்சா கடத்துறதா வச்சுக்கிடுங்க, நம்ம ப கடலோர பாதுகாப்பு படை பிடிக்கணும், இல்லைன்னா கடற்கரையில் இருக்க காவலர்கள் பிடிக்கணும். அவன் கஞ்சா கடத்திட்டு போகிறான், அதை கடத்திட்டு போகிறான், இலங்கைக்காரன் பிடிச்சிட்டு போயிடுறான் அப்படின்னு சொல்லி இன்னும் எத்தனை கதை தான் விட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு தெரியல எனக்கு. அந்த வழக்கு இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. அதனால் உண்மையிலேயே மீனவர்கள் மேலே அக்கறை, இந்தியர்கள் மேலே அக்கறை, நாங்கள் ராமர் கோயில் தான் கட்டுவோம், நாங்கள் பட்டியலுக்கு தான் சிலை வைப்போம்னு சொல்லிட்டு இருக்காமல் அந்த மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்குகளில் ஒரு ஐநூற்றி எழுபது வழக்குகள் இருக்குது. இப்போ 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 விசாரித்தா கூட கூப்பிடலாம். இந்த ஐநூற்றி எஃப்ஐஆர் கேட்டு எப்படி அதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி சீரியஸாக சிபிஐ, உண்மையான சிபிஐ, எங்கள் நாங்கள் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு விசாரித்த சிபிஐ மாதிரி இருக்கக்கூடாது. உண்மையான சிபிஐ வச்சு விசாரிச்சிங்கன்னா டப்பா டான்ஸ் ஆடிடுவான் இலங்கைக்காரன். அதனால் ஐயா மோடி அவர்களே, இனி மீண்டும் மீண்டும் மீனவர்கள் கடத்தி கொண்டு போவதை நீங்கள் நிறுத்த வேண்டும். தயவுசெய்து நிறுத்துவதற்கு ஆவணம் செய்யுங்கள். ஒன்று ரெண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டானா என்ஐஏ விசாரணைக்கு உத்தரவிடுங்கள். நல்லதாக நடக்கும், நல்லதே நடக்கட்டும். ஜெய்ஹிந்த்.